Astro Rajaram திருச்சி. 2024 கார்த்திகை மாதம் கும்பராசி பலன் தான். கும்பராசி நேயர்களே, கடந்த 4 வருஷமாக எதுவும் சரியில்லை. கும்பராசி நேயர்கள் வந்து எதுவும் செய்யாமலே இருந்திருந்தால் எதுவும் இழந்திருக்க மாட்டீங்க. ஆனால் அதை தான் செஞ்சுருப்பீங்க. வீடு, நிலம், வண்டி, வாகனம், சொத்து, சுகம், யார்கிட்டையும் பணம் கொடுத்து ஏமாந்துருப்பீங்க. 5 லட்சம் கொடுத்தா 10 லட்சம் தரணும். சொந்த தொழில் ஆசையை தூண்டி சூதாட்டம், ரேஸு, பங்குச்சந்தை எல்லாம் போட்டு ஏகப்பட்ட இழப்புகளை இழந்திருப்பீர்கள். ஏன்னா ஒன்றுமே சரியில்லை. எதுவுமே செய்யாமல் இருந்திருந்தாலே வந்து கடன் வந்து இல்லாமல் இருந்திருக்கும். ஆனால் வந்து இதெல்லாம் முன்கூட்டியே சொல்லிட்டேன். ஆனால் வந்து அதையெல்லாம் செஞ்சுருப்பீங்க. கடுமையான கஷ்டம். ரெண்டாவது திருமணம், ராசி லக்கணம் 7 8 கூடையம் வேலாட்டாம் செவ்வாசனைக்கு திருமணம் செய்திருந்தால் இளமை கண்டிப்பாக டிவைஸ் ஆகக்கூடிய அமைப்பு, கோர்ட்டு கேட்டுச்சுன்னா அலைஞ்சிருப்பீங்க. ஒரு சில பேர் சூசைட் அட்டம் கூட வந்து போகக்கூடிய அந்த எண்ணங்கள், எதிர்மறை சின்னங்கள், நல்ல காரியத்துக்கு போக நெருங்கிய உறவினர் மரணம், 20 வயது இளைஞர்களுக்கு காதல் என்ற பெண்ணை அறிவிப்பது அசிங்கம், 31 வயது இளைஞருக்கு தகுந்த 40 இளைஞர்களுக்கு கண்டிப்பாக வந்து குழந்தைகளுக்கு வரும்போது நோய் நொடி பிரச்சனையை வந்து கொடுத்துருக்கோம். வயதுக்கு தகுந்த மாதிரி இதே இப்போ ஒரு முதிர்ந்தவங்களுக்கு பிள்ளைகளுக்கு வந்து திருமணம் சுபகாரியங்கள் நடத்த முடியலையே என்ற ஒரு வலி வேதனை வந்து இருக்கும். இதெல்லாம் வந்து இன்னும் வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு 6 மாதம் வந்து நீடிக்கத்தாங்க வந்துச்சு. ஏன்னா வந்து கடுமையான அஷ்டமத்து சனி தாக்கம் இருக்கும்போது எதுவுமே வந்து செயல்படாது. இன்னும் 6 மாதம் எந்த பயிற்சியும் எடுக்கக்கூடாது. குரு பயிற்சி, அது பயிற்சி, எந்த பயிற்சி, 4ஆம் இடத்துல குரு இருக்கிறார், 8 10 12ஆம் எந்த பயிற்சியும் எடுக்கக்கூடாது. சூரியன்லாம் எல்லாம் சாதகமாக தான் இருக்கிறார். இப்போ பாகிஸ்தானத்திலே வந்து புதன் சாரி 5 8 கூடையன் வந்து பார்க்கும்போது மிக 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 ஒரு வலுவான ஒரு பொசிஷன் வந்து இருக்கிறார். ஜீவனாதிபதி வலுவாக இருக்கிறது. ஆனால் ஒரு நிம்மதியற்ற ஒரு எந்த பயிற்சியும் மாத பயிற்சியெல்லாம் எடுக்கக்கூடாதுங்க. ஏன்னா வந்து இதற்கு முன்னாடி 2.5 வருஷம் பரவாயில்ல, கடந்த 2 வருடமாக நீங்கள் பட்ட கஷ்டங்களுக்கெல்லாம் அளவே இல்லை. அந்த அளவு கஷ்டம். ஒரு 20% பேர் வந்து மட்டும்தான் சற்று பாதிப்பு இல்லாமல், ஏன்னா அவங்களுக்கு தசாபுத்தி சாதமாக இருக்கும். தசாபுத்தி யாருக்கெல்லாம் 6 8 12 தசாபுத்தி பாதக தசாபுத்தி நடந்து அவருக்கு கடுமையான அடி வந்திருக்கும். அதே லக்னம் யோகா திசையும் வந்து யோகத்தை கொடுக்காமல் வந்து அவயோகத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பில் வந்து இருக்கும்போது அவங்களுக்கு கிடையாது. ஒரு 5% பேர் தான் வந்து இந்த தாக்கம் வந்து குறைவாக இருந்திருக்கும். மீதி 85% கஷ்டம் கஷ்டம், வலி, வேதனை, அசிங்கம், அவமானம், கேவலம், உற்றா உறவு, சொந்தம் பந்தம், ஊரு, நண்பன்னா என்ன, யாரு நான் கெட்டவங்க, இந்த அனுபவத்தை கொடுத்திருப்பார்.
எதுவும் தவறான முடிவுக்கு சென்று விட வேண்டாம். கண்டிப்பாக வந்து எதுவும் எப்படியே வாழ்க்கையை போயிருமோ அப்படியே எண்ணங்கள் என்ற சிந்தனை, எதிர்மறை சிந்தனைகள் தான் வரும். எதுவும் கடந்து போகும். இன்னும் ஒரு 6 மாதங்கள் பொறுத்திருக்காண்டி எந்த இதுவும் நடக்காது, எதையும் செஞ்சிடாதீங்க. 2026 தமிழ்நாட்டில் நடக்கும் சட்டசபை தேர்தல் முதல்வர் யூடியூப்ல போய் தமிழ் டைப் பண்ணி சேனல் அஸ்ட்ரோ ராஜாராம் சப்ஸ்கிரைப் பண்ணால் வீடியோ வரும். 2022 கணித்து 2024 பிரதமர், 2026 சட்டசபை தேர்தல் முதல்வர் யூடியூப்ல போய் தமிழ் டைப் பண்ணி சேனல் அஸ்ட்ரோ ராஜாராம் சப்ஸ்கிரைப் பண்ணாலும் வீடியோ வரும். 2022 வந்து கணித்து விட்டேன். விதி மதி கதி மூன்றும் ஒத்துழைத்தால் தான் ஒருவருக்கு மிகப்பெரிய பதவி கிடைக்கும். அதுதான் கோல்சார தொடர்பு. கோல்சார தொடர்பு ஒத்துழைக்காமல் ஒரு மிகப்பெரிய பதவி, வேலையோ அரசு வேலையோ, அரசுல உயர் பதவி, அரசுல வந்து சிஎம்மும் பிஎம்மும் எல்லா எம்மும் கதிங்கிற கோல்சார தொடர்பு. 2026 தமிழ்நாடு சட்டசபை தேர்தல் முதல்வர் யாருன்னு அவருக்கு விதி மதி கதி மூன்று சாதமாக இருக்கு. அதனால தான் 2022 கணிச்சிருந்தேன். 2024 பிரதமர், 2026 தமிழ்நாட்டில் நடக்கும் சட்டசபை தேர்தல் முதல்வர் யாரு? ஒரே பதில் இரண்டு தலைவர். 2026 பிரதமர், 2026 தமிழ்நாட்டில் நடக்கும் சட்டசபை தேர்தல் முதல்வர். யூடியூப்ல போய் தமிழை டைப் பண்ணி சேனல் அஸ்ட்ரோ ராஜாராம் சொல்றோம்னா உங்களுக்கு வெளியே தான் வரும். கண்டிப்பாக எதுவும் வந்து 90% வந்து சக்ஸஸ். இது வரையும் டிஎம்கே வெற்றி, ரெண்டாவது குஜராத் சட்டசபையில், மூன்றாவது வந்து மோடி அவர்கள் வெற்றி, நான்காவது ட்ரம்ப் அவர்கள் வெற்றி. இது என்னுடைய நான்காவது கணிப்பு. ஆனால் 2026ஆம் தேதி கண்டிப்பாக இதுவுமே வந்து இது வந்து கண்டிப்பாக மிஸ் ஆகாதுங்க. ஏன்னா வந்து இதுவரையும் கணிச்சது வந்து மிஸ் ஆகலை. அவர் தான் வந்து சிஎம். உங்களிடமிருந்து விடைபெறும் உங்கள் அன்பு நண்பன் அஸ்ட்ரோ ராஜாராம். அனைவருக்கும் நன்றி, நன்றி, நன்றி.